அது ஓ தெரியுது பத்தியா, மலைக்கு பக்கத்தில் ஆனை மாதிரி ஒரு மலை இருக்கா, அங்கே ஒரு குளம்லாம் இருக்குது, அங்கே தங்கம் நிறைய கிடைக்கும். எங்கள் பாட்டன் முப்பாட்டன் எல்லாம் அந்த ஆற்றுல தண்ணியை ஃபில்டர் பண்ணி தங்கம் பொடியை எடுத்தாங்க. ஆனால் முதல்ல சொல்லிடுறேன், பா ரஞ்சித்திடமிருந்து இப்படி ஒரு கற்பனை கதையை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. விக்ரம் இந்த படத்தை ஒட்டு மொத்தமாக தன்னுடைய முதுகுல தோளில் சுமந்திருக்கிறவர் விக்ரம் தான். அருமையான நடிப்பு. கமலஹாசன் தான் உலகநாயகன், நடிப்பின் நாயகன், நடிப்பின் பல்கலைக்கழகம், சிவாஜின்னு சொல்ல வாரிசு அப்படின்னு சொல்லுவோம், அது உண்மைதான். ஆனால் இப்போ கமலஹாசன் வயசாயிடுச்சு. அடுத்த வர ஜென்ரேஷனில் விக்ரம் தான் அந்த இடத்த பிடிக்கிறது. அருமையான நடிப்பு. இந்த போர்க்கணம் இருக்கு பார்த்தீங்களா அப்படின்ட்டு நரி, புலி, சிங்கம், குதிரை, இத்தனை பாவனைகளையும் ஒரே இதை காட்டுறாரு விக்ரம். அதாவது வேற எந்த நடிகரும் இந்த பாத்திரத்தை ஏற்று நடிக்க முடியாது. வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை தகவல்களை சொல்வதே. நேயர்களே, இப்போது நாம் பார்க்க போவது தங்கலான் படத்தின் திரை விமர்சனம். தங்கலான் படத்தில் chiyaan Vikram, malavika mohan, பார்வதி, பசுபதி மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். கிஷோர்குமார் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்திருக்கிறார். கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். pa rajnithik, ஞானவேல் ராஜா இந்த படத்தை தயாரித்திருக்கிறார். இந்த கதை உங்களுக்கு எங்கே ஆரம்பிக்குதுன்னா, கோலார் தங்க வயல். இப்போ அது மூடப்பட்டு விட்டது. இந்தியாவிலேயே தங்கம் எடுக்கப்பட்ட இடம் கோலார் தங்க வயல். அங்கே தமிழர்கள் ஜாஸ்தியாக வாழ்ந்த இடம். அது மட்டும் இல்லை, ஆதிகால தமிழர்கள் அங்கே நிறைய பேர் இருந்தார்கள். இந்த கதை வந்து ஆதிவாசி ஜனங்கள், அதில் குறிப்பிடத்தகுந்தவர் விக்ரம், அவருடைய மனைவி பார்வதி, 3 குழந்தைங்க. அதாவது அடுத்து கட்டுவதற்கு உடுத்துவதற்கு சேலை வேட்டி இல்லாமல் திணறுகிற ஒரு கீழ்த்தட்டு மக்களுடைய கதை. அப்போ ராத்திரி விக்ரம் தன்னுடைய மனைவி பார்வதியை அணைக்க போகிறாரு. வழக்கம் போல பசங்க வந்து குறுக்கப்படுத்துறாங்க. எப்பா எனக்கு தூக்கம் வர்ற கதை சொல்லுங்க அப்படின்னு உடனே, டேய் பசங்க படுறா அப்படின்னு பார்வதி சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, நீ போய் சொல்ல வேண்டாம், அப்பா தான் நான் கதை சொல்லணும்னு சொன்னோடனே அப்பா கதை சொல்ல ஆரம்பிக்கிறது. அதாவது இது பா ரஞ்சித்தின் கற்பனை கதைங்கிறத அதிலே எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுறாரு. அது ஓ தெரியுது பத்தியா, மலைக்கு பக்கத்தில் ஆனை மாதிரி ஒரு மலை இருக்கா, அங்கே ஒரு குளம்லாம் இருக்குது, அங்கே தங்கம் நிறைய கிடைக்கும். எங்கள் பாட்டன் முப்பாட்டன் எல்லாம் அந்த ஆற்றுல தண்ணியை ஃபில்டர் பண்ணி தங்கம் பொடியை எடுத்தாங்க.
அதுக்கப்புறம் அங்கே ஒரு தேவதை பேய் இருந்துச்சு, பேய் வந்து அந்த தங்கத்தை எடுக்க விடாமல் தடை பண்ணுச்சு அப்படின்னு சொல்கிறது தான் கதை. இதில் வந்து வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்துலேயும் வருது, புத்தர் சிலையும் வருது. புத்தர் எப்போ வந்தார் என்னங்கிறது தெரியல. ஏன்னா கற்பனை கதைங்கனால அது புத்தர்னு சொல்லலை, நான் புத்தர் சிலை அங்கே ஒன்று இருக்குது. அப்போது அங்கே மிராஸ்தார் வந்து முத்துக்குமார், அவர் வெள்ளைக்காரனுடைய ஏஜெண்டாக இருந்துக்கிட்டு அங்கே நிலவச்சு வந்தார் இருக்கார். அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர்களான விக்ரமன் குழுவினர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் காசை கொடுத்துட்டு எல்லா பத்திரத்தையும் இந்த ஆள் வாங்கி வச்சுக்கிட்டான். சொந்த நிலத்திலேயே கொத்தடிமைகளாக வாழ்ந்து கிடைக்கிற கொஞ்சம் கூலியை வச்சு வாழ்க்கை நடத்துகிறவங்க தான் விக்ரமன் கும்பல். அப்போ அந்த சமயத்தில் வெள்ளைக்காரர் துறை வரார், குதிரை டக்கு டக்கு டக்குன்னு வரார். வந்து நீங்கள்லாம் என் கூட வந்துருங்க, நல்ல வாழ்க்கை தரேன், உங்கள் பசங்கள்லாம் படிக்க வைக்கலான்னு சொல்கிறார். அதை நம்பி விக்ரம் அல்லாத விக்ரத்தோடு சிலர் போகிறாங்க. போய் வெள்ளைக்காரன்ட்ட நான் எங்கள் ஊரில் உள்ள எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு போகிறாங்க. ஆனால் அதனால் அந்த ஜமீன்தார் முத்துக்குமார், ஏண்டா நீங்கள்லாம் போயிட்டா வயக்காட்டில் எவன்டா வேலை செய்கிறதுன்னு திட்டுறாரு. அதாவது நிலச்சுவாந்தார் அவர்களை கொத்தடிமைப்படுத்த நினைக்கிறார். வெள்ளைக்காரன்ட்ட போகிறாங்க. ஆனால் வெள்ளைக்காரன் கொஞ்சம் ஈர மனசு உள்ளவன் தான். ஆனால் அவங்ககிட்ட வேலை செய்கிற அதிகாரிகள் இருக்காங்களே, மோசமானவங்க. அதாவது வெள்ளைக்காரன் கொடுக்க சொன்னதே அவனுக்கு கொடுக்க மாட்டானுங்க. வெள்ளைக்காரன் ஒரு ஈர இதயத்தோடு பேசினா இவன் கனத்த இதயத்தோட அவன் மாற்றி மாற்றி பேசுவான். அதான் கதை. அதாவது சொந்த ஊரில் பிழைக்க முடியல, தங்களை சொந்த இடத்துலையே வந்து அந்நியமாக வாழ்கிறாங்க, அடிமையாக. அந்த பக்கம் கொடுமைப்படுத்துகிறாங்க, அடிமையாக வாழ வைக்கிறாங்க.
போற இடத்துல.
இதுக்கிடையில் இந்த தங்கத்தை பேயா இருந்து காப்பாற்றுறாரு malavika mohan. இந்த மூணு பேருக்குள்ள நடக்கிற மோதல், வேதனைகள், இதுதான் கதை. ஆனால் முதலே சொல்கிறேன், பா ரஞ்சித்திடம் இருந்து இப்படி ஒரு கற்பனை கதையை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. விக்ரம் இந்த படத்தை ஒட்டுமொத்தமாக தன்னுடைய முதுகுல தோளில் சுமந்திருக்கிறவர் விக்ரம் தான். அருமையான நடிப்பு. கமலஹாசன் தான் உலகநாயகன், நடிப்பின் நாயகன், நடிப்பின் பல்கலைக்கழகம், சிவாஜின்னு சொல்ற வாரிசு அப்படின்னு சொல்லுவோம், அது உண்மைதான். ஆனால் இப்போ கமலஹாசன் வயசாயிடுச்சு. அடுத்து வர்ற ஜென்ரேஷனில் விக்ரம் தான் அந்த இடத்த பிடிக்கிறது. அருமையான நடிப்பு. அதாவது அந்த அடிமையாக இருந்தாலும் அந்த போர்க்குணம் இருக்கு பார்த்தீங்களா, அப்படின்ட்டு நரி, புலி, சிங்கம், குதிரை இத்தனை பாவனைகளையும் ஒரே இதை காட்டுறாரு விக்ரம். அதாவது வேற எந்த நடிகரும் இந்த பாத்திரத்தை ஏற்று நடிக்க முடியாது. முடிச்சா தோத்துருவாங்க, படம் ஃபெயிலியர் ஆயிரும். அந்த அளவுக்கு அருமையான நடிப்புங்க. மனுஷன் சேத்துல புரள்றாரு, தண்ணிக்குள்ள புரள்றாரு, அவ்வளோ பெரிய விக்கத்துக்கு வச்சிருக்காங்க. காமம் குரோதம் இல்லை, எல்லா விஷயங்களையும் வெளிப்படுத்தியிருக்கிறாரு விக்ரம். இந்த படத்தை உட்கார்ந்து பார்க்க வச்சிருக்காரு விக்ரம். அதான் உண்மை. இது விக்ரத்தோட படம். நடிப்பின் எல்லைக்கே பரிணாம வளர்ச்சியை காட்டியிருக்கிறார் விக்ரம். அருமையான நடிப்பு பார்வதி மேனன். கேரளாவிலிருந்து இறக்குமதின்னு சொன்னா கூட அந்த கணவன் வேற இடத்துக்கு போறேங்கிறான், ஏமாந்துடுறான், குழந்தைகளுக்கு சோறு கொடுக்க வழி இல்லை, சாப்பாடு கிடைக்க வழி இல்லை, இப்படி பலவிதமான விஷயங்களை பாவனைகள் மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறார் பார்வதி. பசுபதி எப்பேற்பட்ட பச்சை தமிழ நடிகை, அவர் பேசுறது ஒரு இடம் புரியலைங்க. இந்த வடநாட்டு, அதாவது வடார்காடு மாவட்டம் வேலூரில் உள்ள தமிழர்லாம் எப்படிதான் சொல்லுவாங்க, அது இல்லை, அது நீ வா வா இப்படி பேசியிருக்காரு, புரியவே இல்லை. ரொம்ப ஒத்து கவனிச்சாதான், ஓ நம்ம பசுபதியா, வெயில் பசுபதியா அப்படின்னு நமக்கு தோணுது. ஆனால் அவரும் நல்லா தன்னுடைய பாவனைகளை காமிச்சிருக்காரு. அந்த பசுபதி என்பதை மறந்து அந்த காட்டுவாசியாகவே வாழ்ந்திருக்காரு. அது மாதிரி malavika mohan பேயை வந்து உருட்டோ உருட்டுன்னு உருட்டுறாரு. அதே மாதிரி ஜமீன்தாராக வருகிற முத்துக்குமாரும் தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் அதிகமாக அவருக்கு வசனம் இல்லை, சும்மா செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி வந்துட்டு போகிறாருன்னு நான் சொல்ல முடியும். இந்த படத்தில் ரெண்டே ரெண்டு தமிழ் கேரக்டர்கள், ஒன்று முத்துக்குமாரோடைய மனைவி பட்டு சேலையில் வர்றாரு, பட்டு வேட்டியில் வர்றாரு. மற்றபடி அந்த வெள்ளைக்காரன் தான் ஒரே பண்டு ஒரே சீட்டில் துப்பாக்கி போட்டு வருவான். அதே மாதிரி விக்ரமும் தனக்கு அந்த பேண்ட்டு ஷர்ட்டை கிடைச்ச உடனே அந்த குதிரையில் ஒரு சவாரி பண்ணிட்டு வந்து அப்படியே பார்வை பார்ப்பார் பாருங்க, நான் பெரிய மனுஷன் ஆகிட்டேன், படா படா மனுஷன் அப்படிங்கிற மாதிரி அந்த சந்தோஷத்தின் வெளிப்பாட்டை நம்ம மனதை கசக்கிற மாதிரி வெளிப்படுத்தியிருக்கிறாரு விக்ரம். இந்த படத்தில் டின்ட்டு, அதாவது நம்ம கேஜிஎஃப்ல பார்த்தது, அரவானில் பார்த்தது, பரதேசியில் பார்த்தது, இந்த டின்ட்டு, அதாவது கலர்ஃபுல்லாக இருக்கிறது வேறு டின்ட்டு, இது வந்து வெறும் அந்த கேவா கலர், அலிபாபா 40 திருடர்களை பார்த்த மாதிரி ஒரு கேவா கலர், சிவப்பு மட்டும்தான் தெரியுது. ஆரம்ப கட்டத்துலலாம் ப்ளூ விஷயே விட்டார் pa rajnithik. அதனால் அந்த அந்த ஏழை மக்கள், சோத்துக்கு இல்லாத மக்கள், அந்த காட்டு, அதாவது மலைவாசி மக்களுடைய வாழ்க்கையை இயல்பாக படம் பிடிச்சு காட்டியிருக்காரு கிஷோர்குமார். ஒளிப்பதிவு ஆஹா ஓஹோ பேஷ் பேஷ். அதே மாதிரி இது வரைக்கும் ஜிவி பிரகாஷ்குமார் எத்தனையோ படங்களை இசையமைச்சிருக்காரு, பாடல் போட்டிருக்காரு. அதில் நமக்கு நிறைய குத்துப்பாட்டு, மெலோடி சாங்காக இருந்திருக்கு. இந்த படத்தில் யார் மியூசிக் போட்டது? ஜிவி பிரகாஷா? நம்பவே முடியலப்பா. 3 பாட்டு பிரமாதமான தெம்மாங்கு ப்ளஸ் அந்த மலைஜாதி மக்களுக்கு ஏற்றபடி அருமையாக பாட்டு போட்டிருக்காரு. அதாவது வேற ஒரு உலகத்துக்கு நம்ம கொண்டு போயிருக்காரு ஜிவி பிரகாஷ்குமார். ஜிவி பிரகாஷ்குமார் எனக்கு இப்படியும் இசையமைக்க தெரியும் என்பதை நிரூபித்திருக்கிறார் இந்த படத்தில். ஜிவி பிரகாஷ்குமாருக்கு சுழுக்க எடுத்திருக்காரு pa rajnithik. அதாவது சந்தோஷ் நாராயணன் மியூசிக்கிலே வளர்ந்தவர் pa rajnithik. இந்த படத்தில் அவர் மாதிரியே போட்டிருக்காரு ஜிவி பிரகாஷ்குமார். அதேமாதிரி பின்னணி இசையும் சும்மா கன் மாதிரி இருக்கு ஜிவி பிரகாஷ்குமாரோடைய இது. இந்த பசுபதி டைலாக் சொல்லுவார், பணம் கிடைச்ச பிறகு நாராயணா உனக்கு ஒரு கோயில் கட்டுறேன்டா அப்படின்னு சொல்லுவார். அப்போ கூட அந்த ஆன்மீகத்தின் மீது அந்த மலைவாசி மக்களுக்கும் எவ்வளோ ஈர்ப்பு இருந்ததுங்கிறத படத்தில் நல்லா வெளிப்படுத்திட்டு பசுபதி. அது மட்டும் இல்லை, அந்த மலைஜாதி மக்கள் ஏன் அந்த பகுத்தறிவோடு இல்லைன்னு சொன்னால் காரணம் படிப்பறிவு இல்லாதது. அவங்க பள்ளிக்கூடத்தில் அவங்க பசங்க படித்து இல்லை அவங்க படிச்சிருந்தாங்கன்னா இப்படி கொத்தடிமையாக இருந்திருக்க மாட்டாங்க. கொத்தடிமையாக இருப்பவர்கள் எல்லோருமே படிக்காதவர்கள். படிச்சிருந்தா புத்தி வேலை செஞ்சுருக்கும். அதுதான் அந்த படத்தில் காமிச்சிருக்காரு. இந்த படத்தை 2 தடவை பார்க்க முடியாது, ஒரு தடவை பார்க்கலாம். ஏன்னா மேக்கிங் வந்து சூப்பர்பாக இருக்குது. அதாவது ஒரு கேஜிஎஃப், அரவான் அந்த பாணியில் மேக்கிங் சூப்பராக இருக்குது. ஆனால் அந்த மேக்கிங்க்கு தகுந்தபடி திரைக்கதையில் ஆழம் இல்லை என்பது வருத்தத்துக்குரிய விஷயம். அது சொல்லித்தான் ஆகணும். பசங்களோட போனீங்கன்னா படம் போரடிக்கும். அந்த பசங்க எப்பா எனக்கு பாப்கார்ன் வேணும்ப்பா அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்சம் டீசெண்டாக இப்போ உள்ள இந்த பிஸா ரசிகர்கள்லாம் வந்து வெளியே போய் சீரட் அடிக்க போயிடுவாங்க. ஒரு தடவை பார்க்கலாம். அதுவும் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு இந்த கதை பிடிக்குமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன்னா இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த விஷயங்களே தெரியாது, தெரிஞ்சுக்கவும் அவங்க விரும்பலை. அதான் ஏன்னா பாஸ்ட் is பாஸ்ட்னு சொல்லிட்டாங்க. தங்கலானை பொறுத்தவரையில் மனதில் நிரந்தரமாக தங்கவில்லை. ஒரு தடவை மனசை பார்த்துட்டு ஓஹோ அப்படின்னு போகக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. பாரஞ்சித்துக்கு இந்த படம் பேர் சொல்லுமா என்றால் நிச்சயமாக இல்லை. விக்ரமுக்கு இந்த படம் பேர் சொல்லும். இயக்குனருக்கு பேர் கொடுக்காது, ஆனால் விக்ரமுக்கு சூப்பர் பேர் கொடுக்கும். எந்த கேரக்டர்னாலும் ஜமாவச்சவன் நான் அப்படின்னு சவாலை விட்டு சொல்லியிருக்கார் விக்ரம். விக்ரமுடைய நடிப்புக்காக இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு பார்க்கலாம். நேயர்களே, இதுவரையிலும் thangalaan படத்தை விமர்சனத்தை பார்த்து ரசிப்பீர்கள் நம்புகிறோம். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.